ம். அடுத்த ஷூட்டுக்கு போட்டு வரலாம் அதே மாதிரி மேட்சிங்கா. என்ன சொல்கிறீங்க? ம். காம்போவா வருதா? நெட்டட்லாம் வேண்டாம்க்கா. நெட்டு தான் பார்த்தாலே தெரியுது. நல்லா இருக்கேன் கார்த்திகேயன். முபாரக் அண்ணா எப்படி இருக்கீங்க? ம். சாப்பிட்டீங்களா? என்னடா எப்போவுமே லைவ் போட்ட உடனே அண்ணா வந்திருக்கேன்னு நினைக்காத. ஏன்னா எவ்வளோ வேலை இருந்தாலும் நோட்டிஃபிகேஷன் எனக்கு வருதுடா என் அன்பு தங்கச்சி. ஓகே ஓகே அண்ணா, ரொம்ப சந்தோஷம். லைவ் போட்ட உடனே நீங்கள் வரீங்கல்ல, அதை நான் சந்தோஷமாக தான் நினைக்கிறேன். No problem. வாங்க வாங்க. சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சாப்பிட்டேன்டா தங்கச்சி. ஓகே ஓகே அண்ணா. நானும் இப்போ தான் சாப்பிட்டுட்டு உட்காந்துட்டு இருக்கேன். எங்கடா ஷூட்டிங்கில் இருக்கியா? எங்கே இருக்க அன்பு தங்கச்சி? ஆமாம் அண்ணா, ஷூட்டிங்கில் தான் இருக்கேன். சரிடா, பார்த்து பத்திரம். அண்ணனுக்கு வேலை வருகிறது. மீண்டும் சந்திப்போம். ஓகே அண்ணா, பாய், டாட்டா.
Hi Vicky, hi hi hi, hello, thank you. காலி ஜக்கா தான் இருக்கு. தண்ணி வேணுமா? என் பேக்கில் இருக்கு பாட்டில். இப்போ எந்த சீரியல் ஷூட்டிங்? இதுவா? Sun TV serial Kayal serial ஷூட்டிங்கில் இருக்கேன் விக்கி. ஓகே. என்ன விக்கி, என்ன சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? எஸ், இது வந்து ஒரு ரெஸ்டாரண்ட். ஆமாம் ஆமாம். ஆமாம் ஆமாம், ஹோட்டல் ஓப்பன் பண்ணுறாங்களே அந்த சீனா? ஆமாம், அந்த சீனு அதுதான். ஓப்பன் பண்ணியாச்சு. சாதம், சாம்பார். நீ என்ன சாப்பிட்டீங்க? நானும் அதான் சாம்பார், ரசம், கூட்டு, பொரியல் எல்லாம் சாப்பிட்டேன். ஓ, அப்போ ரெகுலராக இந்த சீரியல் பார்ப்பீங்களா? கரெக்டாக சொல்கிறீங்க. ஹோட்டல் ஓப்பன் பண்ணுறாங்களே அந்த சீனான்னு கேட்குறீங்க விக்கி. Super super. ஆமாம், சென்னையில் தான் இருக்கேன் Shanmugam. Okay, bye. Hi Priya, how are you? Fine fine, நல்லா இருக்கேன். சிவ ஓ, யூடியூப்ல ப்ரோமோல பார்த்தீங்களா? ஓகே. Vijayakumar hi hi. நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? சிவசந்தானம் சந்தானம் சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். இப்போ தான் சாப்பிட்டு உட்காந்துட்டு இருக்கேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஹாய். ஷூட்டிங்கில் தான் இருக்கேன். இது வந்து லஞ்ச் பிரேக் விட்டுருக்காங்க. சாப்பிட்டு எல்லோரும் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இப்போ திரும்ப ஷூட் ஸ்டார்ட் ஆகிடும். அந்த கேப்பில் உங்ககிட்ட லைவ்ல பேசிகிட்டு இருக்கேன். Thank you thank you Vijayakumar. Sivasanthanam சாப்பிட்டீங்களா? சூப்பர். சரி. ம். ஷூட்டிங்கா? எங்கே ஷூட்டிங் மேம்? சென்னையில் தான்ப்பா ஷூட்டிங் நடக்குது. எவ்வளோ அழகாக இருக்கிறீங்க எப்படின்னு சொல்லுங்கள் எனக்கு. விக்கி, என்னப்பா விக்கி? எப்படியா? சரி, பியூட்டி டிப்ஸு அதெல்லாம் அடுத்த வீடியோவில் போட்டுடலாம். யூடியூப் கண்டென்ட்டு தானே. சரி, வேறு என்ன மாதிரி கண்டென்ட்லாம் வேணும்னு சொல்லுங்கள். ஸ்கின் கேரு இல்லை இல்லை, சன் டிவி கயல் சீரியலில் இருக்கேன். சிவசந்தா மணி மணி ஹாய் மணி. ஆமாம் ஆமாம், கயல் தான். Super. Thank you thank you Sivasanthanam.
லஞ்ச் பிரேக்கு, சீக்கிரம் சாப்பிடுங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு தான் உட்காந்துட்ருக்கேன். 1 ஹவர் லஞ்ச் பிரேக்கு, ஷூட்டிங்கில் தான் இருக்கும். ஸோ மற்றவங்களாம் சாப்பிட போயிருக்காங்க. அவங்களாம் வந்ததுக்கப்புறம் ஷூட் கண்டினியூ பண்ணிடுவாங்க. ரமேஷ்குமார் ஹாய் ஹாய் ரமேஷ்குமார் வணக்கம். என்ன ரொம்ப கலராக மாறிட்டேன் அப்படியா? ஒரு கலராகவும் இல்லை, எல்லாம் ஃபில்டர் தான். நான் எப்பவும் போல தான் இருக்கேன். இதான் என்னோட ஒரிஜினல் கலரு. மணி எந்த மணி இது? என்னோட காலேஜ் மேட்டா? மணிகண்டனா? எப்படி இவ்வளோ அழகாக இருக்கீங்க? அப்படியா? வில்லியம் வினோத், thank you. என்ன படம் ஷூட்டிங்? படம் ஷூட்டிங் இல்லை, serial. Sun TV Kayal serial ஷூட்டிங்கில் இருக்கேன் நான். இது வந்து படம் கிடையாது, serial shooting. Nareshkumar hi hi, வாங்க வணக்கம். ராஜம் தாமஸ் ஹாய் ஹாய் பா Priya hi hi hello. Naveenkumar ம் சாப்பிட்டேன் நரேஷ், சாப்பிட்டு தான் உட்காந்துட்டு இருக்கேன். பிரேக்கு, லஞ்ச் பிரேக்கில் இருக்கேன். நீ சாப்பிட்டியா? எந்த ஊர் ஷூட்டிங்? சென்னை தான்ப்பா. உங்களுக்கு ஸ்டேட் பென்சில் ஈட்டிங் ஹேபிட் இருக்கா? ஆ, சாப்பிட்ருக்கேன். பல்போ தானே சொல்கிறீங்க? ஸ்டேட்டு பல்போ சாப்பிட்டு பழக்கம் இருக்கா சின்னதுலன்னு? யாருக்கு தான் அந்த பழக்கம் இல்லை, நானும் சாப்பிட்ருக்கேன். சினிமாவுக்கு போயிட்டீங்களா? ம் ஆமாம். ஆஃபீஸ் கிளம்பு. ஓகே ஓகே நரேஷ், பார்த்து பத்திரமா போயிட்டு வா. உங்களுக்கு சேல்ரி எவ்வளோங்க? அதெல்லாம் சொல்லக்கூடாது, கான்ஃபிடென்ஷியல். எஸ் எஸ், நீங்கள் தான் உண்மையாகவே சொல்கிறீங்க. ம் thank you. யாருமே அப்போ உண்மையை சொல்லலையா? பாருங்க பாருங்க, நெக்ஸ்ட் வீக்ல டெலிகாஸ்ட் ஆகும், அப்போ பார்த்துட்டு சொல்லுங்க. Senthil Raja DSR hi hi hello வணக்கம் வாங்க.
சரி. ஓ! சப்ஸ்கிரைபர்லாம் விட்டுட்டு போயிடுவாங்கன்றதுனால இத சொல்ல மாட்டாங்கன்றீங்களா? நான் உண்மைய சொல்லிட்டேனா? சரி, சரி. ரொம்ப சந்தோஷம். எனக்கு சப்ஸ்கிரைபர் வரணும், வரணுன்றதெல்லாம் ஒரு விஷயமே இல்ல. எனக்கு தோணுச்சு. நான் எப்பவுமே உண்மைய தான் சொல்லுவேன். ஸோ நீங்க கேட்டீங்க. அதனால ஃப்ராங்க்கா உண்மைய சொன்னேன். கரெக்ட் நீங்க சொல்றது. ஃப்ராங்க்கா இருந்து உண்மைய சொல்லிட்டாங்க, சப்ஸ்கிரைபர விட்டுட்டு போயிடுவாங்க அப்படின்றதுனால யாரும் சொல்ல மாட்றாங்க போல. நீங்க அப்ப எல்லார்கிட்டயும் இதே கேள்வி தான் போய் கேட்குறீங்களா? Super, super. நான் உங்கள் நண்பன். ஹாய், ஹாய். ஹாய்ப்பா தம்பி. ஹாய் அக்கா அப்படின்னு சொல்றாங்க. எந்த ஊரு நீங்க? நானாப்பா தம்பி சென்னை, சென்னை பல்லாவரத்துல இருக்கேன்ப்பா. I love state pencil. Slate pencil பிடிக்குமா உனக்கும்? சூப்பர் சூப்பர்ப்பா. Velligiri good evening, good noon. Good afternoon. சாப்பிட்டீங்களா எல்லாரும்? டைம்க்கு சாப்பிடுங்க, நல்லா தூங்குங்க, ரெஸ்ட் எடுங்க, வேலையை பாருங்க. ஏன்னா நம்ம கஷ்டப்பட்டு வேலைக்கு போய் சம்பாதிக்கிறதுலாம் எதுக்கு? அந்த 3 வேளை சாப்பாடுக்கு தான். ஸோ காலையில், மதியானம், நைட்டு இதை வந்து ஸ்கிப் பண்ணாமல் சாப்பிட்ருங்க, ஓகேவா? மதியானம் 1, 1:30 ஆயிடுச்சுன்னா நல்லா சாப்பிட்ருங்க. சாப்பிட்டுட்டு அப்புறம் வேலையை பாருங்க. ஆல்ரெடி உங்களை பார்த்துருக்கேன். அப்படியா? தாம்பரம் சைடு. ம். Super, super. Correct. Tambaram side நான் ஆல்ரெடி பார்த்துருக்கேன். ஓகேப்பா தம்பி, ரொம்ப சந்தோஷம். பாலா பிரியா. ம். ஹாய் மேம். சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சு பாலா பிரியா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? உங்கள் இன்ஸ்டா ஐடி சொல்லுங்கள். இன்ஸ்டா ஐடி வந்து Pammal Priya. PAMMAL PRIYA Pammal Priya. Prabhakaran hi hi hello. Good afternoon. சரி, எல்லாரும் டைமுக்கு சாப்பிடுங்க, நல்லா ரெஸ்ட் எடுங்க. மீண்டும் சந்திப்போம். இப்போது இந்த லைவை முடிச்சுக்கிறேன். Good evening. Tata, bye bye.